அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Zasuma Tamil channel. இன்றைக்கி நம்ம வெரைட்டியாக bajji எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பஜ்ஜியில் பல வெரைட்டி இருக்குது. நம்ம ஒரு அஞ்சு வெரைட்டி இன்றைக்கி ட்ரை பண்ணியிருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனேக்கு உடனே வரும். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். அதே கப்லேயே அரை கப் அரிசி மாவு, பெருங்காய பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம bajji மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு பிஞ்ச் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். ரெட் கலர் பவுடர் சேர்த்துருக்கேன். இது உங்களுடைய விருப்பம்தான். இது சேர்த்தா bajji நல்லா கலராக இருக்கும். அதனால் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம். மாவோட பதம் இதான் கரெக்டான பதத்தில் இருக்குது. இந்த அளவில் இருந்தாலே போதும் bajji மாவு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே மூடி போட்டு வச்சிடுங்க. கற்பூரவள்ளி இலை எடுத்திருக்கேன். இது ரொம்ப நல்லது. குழந்தைங்க இதை சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் bajji செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போது bajji செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டேன். கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் சேர்த்துக்கலாம்.
ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் bajji போட ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சி. இப்போ bajji போடலாம். கற்பூரவள்ளி இலை சளிக்கெலாம் ரொம்ப நல்லது. நெஞ்சு சளி, இருமல், தும்மல் அந்த மாதிரி அலர்ஜி பிரச்சனை உள்ளவங்களும் இதை சாப்பிடலாம். இதை குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி bajji செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நம்ம bajji எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. bajji நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அடுத்ததாக நம்ம வாழைக்காய் bajji போட போகிறோம். வாழைக்காய் bajji ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நான் உருளைக்கிழங்கு எடுத்து மெல்லிசாக சீவி வச்சுருக்கேன். இப்போது உருளைக்கிழங்கு bajji போட ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
நம்ம உருளைக்கிழங்கு bajji ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். அடுத்தது கத்திரிக்காய் bajji. நான் கத்திரிக்காவை வட்டமாக மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போது போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் வீட்டில் உள்ள வெஜிடபிள்ஸை மட்டும் வச்சு இப்போ bajji செஞ்சுருக்கேன். மிளகாய் bajji செய்வாங்க. நான் மிளகாய் ட்ரை பண்ண வாங்கலான்ட்டு கிடைக்கல எனக்கு. கத்திரிக்காய் bajji ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் அடிக்கடி செய்வோம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். அப்புறம் வெங்காயம் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெங்காய bajji போட்டுக்கலாம். வெங்காய bajji போட்டாச்சு. இது நல்லா செவந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். பாருங்கள், அஞ்சு வகையான bajji ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், கற்பூரவள்ளி bajji ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. சாப்பிடும்போது அந்த இலையோட ஸ்மெல்லு ரொம்ப நல்லாயிருக்கும். வாழைக்காய் bajji அதுவும் சூப்பராக இருக்குது பாருங்கள். அது வெங்காய bajji, உருளைக்கிழங்கு bajji, கத்திரிக்காய் bajji. கத்திரிக்காய் bajji ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்கள். பாருங்கள், கத்திரிக்காய் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.